ரீச்சா பாக்கல விலையை கூட்டி விக்கிற என்று சொன்ன அந்த கூட்டங்கள் என்ன பண்ணீங்க நாட்டுக்கு? எங்கிருந்தோ வந்தவருங்க அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்க என்னடா நீங்க செஞ்ச? நீங்க காமெண்ட்ல நாள் முழுக்க கால் கட்டுக்க நின்று தைக்க கேட்க பார்க்க ஆட்கள் இல்ல, கேள்வி கேட்க நாதி இல்ல. வாய்ப்பில்ல ராஜா உனக்கு இங்க வாய்ப்பில்ல ராஜா, நீயும் நல்லது செய்ய உனக்கு இங்க வாய்ப்பில்ல ராஜா. வெறும் தரிசா கிடந்த அந்த வன்னி காட்டுல பெரும் கூட்டத்தை கூட்டி ஒரு தோட்டத்தை போட்டு நீயும் நல்லது செஞ்சா உனக்கு இங்க வாய்ப்பில்ல ராஜா, உனக்கு இங்க வாய்ப்பில்ல ராஜா. தானும் படுக்க மாட்டா, அவ தள்ளியும் படுக்க மாட்டா. நீ நல்லது செய்ய போனா உனக்கு கான்ட்ரவர்சி கொடுப்பான். வைத்தறிச்சல்ல கத்தி திரிய ரீச்ச இப்ப பத்தி எரிய வெளிநாட்டு முதலீடுகள் தமிழ் தேசத்தில் நுழையாமல் அடியோடு அழித்திட எமன போட்ட திட்டம் இது. அறிவார்ந்த சமுதாயம் வடிவாக சிந்தியுங்கள், நிலத்தாலும் வளத்தாலும் வளரோணும் தமிழீழம். மெயின் ரோட்டுல செல்ல கவுத்து அடிமை சின்னத்தை சுத்தி பார்க்க உங்களுக்கு ஆசை என்றால் என்ன செய்ய? ஐயோ பாவம். வாய்ப்பில்ல ராஜா உனக்கு இங்க வாய்ப்பில்ல ராஜா, நீயும் நல்லது செய்ய உனக்கு இங்க வாய்ப்பில்ல ராஜா.